The Rise என்று ஆங்கிலத்திலும் எழுமின் என்று தமிழிலும் அறியப்படுகின்ற உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்களின் அமைப்பு இன்று முப்பத்தி ஓரு நாடுகளில் கிளைகளை கொண்டு சிறப்பாக இயங்கி வருகிறது. ஆறு ஆண்டுகளில் பதிமூன்று உலக மாநாடுகளை, பதிமூன்றாவது உலக மாநாட்டை உலக தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடும் சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் நடத்தி அந்த அரங்கில் தமிழர்களையும் கொண்டு சேர்த்து ஆயிரம் கோடிக்கு மேல் தொழில் வணிகம் அவர்களுக்குள் செய்ய வைத்த பெருமை மிகுந்த அமைப்பு தனது பதினான்காவது உலக மாநாட்டினை வருகின்ற ஒன்பது பத்து பதினொன்று நாட்களில் ITC Chola Chennai விடுதியில் g square என்கின்ற நிறுவனத்தின் முதன்மை ஆதரவில் ஒழுங்கமைக்கின்றது. நாற்பது நாடுகள் நகரங்களிலிருந்து ஆயிரத்திற்கு மேலான தமிழ் தொழிலதிபர்கள் திறனாளர்கள் வருகின்றார்கள். இதுவரை தமிழர்கள் அறியப்படாத தென்கொரியாவிலிருந்து வருகிறார்கள், பப்புவா நியூகினியாவிலிருந்து வருகிறார்கள், இந்தோனேஷியாவிலிருந்து வருகிறார்கள், ஆப்பிரிக்காவின் கானா நாட்டிலிருந்து வருகின்றார்கள். இப்படி அனைத்து கண்டங்களிலிருந்தும் நாற்பது உலக நாடுகளிலிருந்தும் ஒன்று திரள்வது என்பது தமிழர்களினுடைய வரலாற்றிலேயே ஒரு முதன்மையான நிகழ்வாக இருக்கும்.